இல்லை, இப்போ எடப்பாடியாருடைய கவலை 100% நியாயமானது. OPS, KP Munusamy, Natham Viswanathan, Vaithilingam 4 பேர்ட்ட வசூல் பண்ணுற, எடப்பாடியோடு சேர்த்து 5 பேர்ட்ட வசூல் பண்ணி பார்ட்டி ஃபண்டை வசூல் பண்ணுகிற ஏஜென்ட்.
Natham Viswanathan
முக்குலத்தோர்கள் திமுகவுக்கு விசுவாசம் இல்லை, அதிமுக விசுவாசம் இல்லை, பிஜேபிக்கு விசுவாசம் இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. அதிமுக வாக்கு வங்கியாக இருந்த முக்குலத்தோர் கவுண்டர் வாக்கு வங்கி தன்னை விட்டு போயிடுச்சுன்னு வருத்தப்படுறாரு எடப்பாடி. அண்ணாமலை என்ன சொல்றாரு? ஜூன் 4ஆம் தேதிக்கு மேல அதிமுக இருக்காதுங்கிறார்.
இருக்காது அப்படின்னு
ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா 3 பேர் நம்பி சொல்றாரு.
டிடிவி சசிகலா
ஓழைச்சிருவ உங்களை. நீங்க அதாவது வேர்களாலும் விழுதுகளாலும் நிற்கக்கூடிய ஒரே மரம் எது? ஆலமரம் தான்.
ஆலமரம் தான்.
அதே போல அதிமுக திமுக திராவிட இயக்க ஆலமரம். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு பல போராட்டம் நடத்துறாரு. இந்த தேர்தலில் தன்னை தான் முழுமையாக நம்பிட்டு இருந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கி தன்னை விட்டு போயிடுச்சு. மீண்டும் ஜெயலலிதா போல சாட்டை எடுப்பது எப்போ, சவுக்கு எடுப்பது எப்போ? எம்ஜிஆர் ராமாபுரம் தோட்டத்தில் நான் ஆணையிட்டால் என்ன வச்சிருப்பாரு? யாரு ஜெயிச்சாலும் ஓபிஎஸ்கிட்ட வராது. எடப்பாடிகிட்ட அதிமுக வந்துருச்சு, இனி அது மாற்ற முடியாது. சசிகலா பொட்டி இருந்தால் வாங்கிட்டு போயிடும், காளிதாங்க பொட்டி அதையும் கூட வாங்கிட்டு போயிடும்.
அது Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா இவர்கள் மீது இருந்த விசுவாசம் இப்ப இருக்கக்கூடிய அதிமுக தொண்டருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனக்குமரர் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் எடப்பாடியார். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னென்ன?
இல்லை, இப்போ எடப்பாடியாருடைய கவலை 100% நியாயமானது.
திராவிட இயக்கங்கள் கொள்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்படவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சி கொள்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட கட்சி 50 ஆண்டுகளுக்கு முன்பு, இப்பல்ல. திராவிட இயக்கம் 50 ஆண்டுகளுக்கு முன்பு கொள்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது. எப்போ? 69 ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பு. எம்ஜிஆர் கட்சி 1972 காலத்தில் கொள்கையின் அடிப்படையில், விசுவாச அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு கொள்கை என்பது துண்டை போலது. அதிமுக அதிமுக இரண்டு நபர்களுக்குமே துண்டை அடிக்கடி மாற்றிக்கலாம், வேட்டி அடிக்கடி மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது.
நீங்கள் பெரியார் தான் சொல்லுவார், கொள்கை என்பது வேட்டியை போல இருக்கணும், துண்டை போல இருக்கக்கூடாது. வேட்டி எங்கேயும் மாற்ற முடியாது. வேட்டியை எப்ப வேணா மாற்றிக்க தூரத்துக்கு போட்டலாம், வேட்டி இல்லாமல் போக முடியாது.
துண்டு எப்போ வேணா மாத்திக்கலாம்.
மானத்தை காப்பது வேட்டி. அதே போலதான் கொள்கை. நீங்க திமுக அதிமுக இரண்டு கட்சிகளிலுமே ஒரு எம்எல்ஏ சீட் வாங்கணும்னா ஒரு அந்த கட்சியில இருக்கிற ஒருவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணணும். எந்த பதவிக்கும் தெரிந்தவர் சொன்னாதான் பதவி கிடைக்கும். கட்சியில மூப்பின் அடிப்படையிலோ தியாகத்தின் அடிப்படையிலோ
யாருக்கும் பொறுப்பு இல்லை. பணம் இருந்தா போதும்.
இதுதான் உண்மை. அப்ப பணம் இருந்தா தான் ரெக்கமெண்டேஷன்.
பணமும் ரெக்கமெண்டேஷன் இருந்தா
பணம் இல்லாம ரெக்கமெண்டேஷன் கிடைக்குமா?
கிடைக்காது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி உட்பட எப்படி வந்தாரு? பணம் ரெக்கமெண்டேஷன்.
பணம் இருந்தா ரெக்கமெண்டேஷன் தான்.
சசிகலாவுக்கு நீங்க முழுமையா பணம் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், வேற என்ன தகுதி அவருக்கு? OPS, KP Munusamy, Natham Viswanathan, Vaithilingam 4 பேர் வசூல் பண்ற, எடப்பாடியோடு சேர்த்து 5 பேர்ட்ட வசூல் பண்ணி பார்ட்டி ஃபண்டை வசூல் பண்ணுகிற ஏஜென்ட் இதான் எடப்பாடி.
Natham Viswanathan
இதுல எங்க கொள்கை எங்க போய் இருக்கு? கொள்கையும் இல்லை, கத்திரிக்காயும் இல்லை. அப்போ இவர் தேர்தலுக்கு பணம் கொடுக்குறாரு எல்லாத்துக்கும். யாருக்கு? வாக்காளருக்கு பணம் கொடுக்க சொல்லி பொட்டி பொட்டியாக கொடுக்குறாரு, கோடி கோடியாக கொடுக்குறாரு. வாக்காளர்கிட்ட போகலைங்கிற தகவல் அவருக்கு வருது. அதை தான் இப்போ சொல்றாரு.
விசுவாசமே இல்லை.
விசுவாசமே இல்லை. காந்திக்கு மட்டும் விசுவாசமா இருக்கீங்க, எனக்கு விசுவாசம் இல்லை. ஏன்னா எல்லா நோட்லையும் காந்தி இருக்கார்.
இல்ல, இப்ப இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து என்பது வந்து அவருக்கு உண்மையில ஒரு பின்னடைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லைண்ணே?
இல்லை, கட்சியே பின்னடைவு, அப்புறம் அவருக்கு என்ன பின்னடைவு கட்சிக்கே?
பின்னடைவு அது தோல்வியால அவர் சொல்றாரு அப்படின்னு கூட சொல்லலாம்ல.
இப்போ இல்லை, அதுதான் நீங்க அவருக்கு வந்த சர்வே படி கொடுக்கப்பட்ட பணம் வாக்காளர்கிட்ட போகலை, நடுவுலேயே நிர்வாகிகளை வைத்து கொண்டார்கள்.
எதிர்கட்சிகளும் சொல்லுவாங்க. போகல. ம்.
இதுதான் அவருக்கு வருத்தம். ஆனால் பிஜேபி கொண்டு சேர்த்துருக்கான்.
ம்.
பிஜேபி எல்லா பக்கம் பிஜேபி கொண்டு சேர்த்துருக்கிறதாக தகவல் வருது.
போய் சேர்த்துருக்காங்க. ம்.
திமுக சேர்த்துருக்கு, அண்ணாதிமுக சேர்த்தலை, அண்ணாதிமுக சேர்த்தலை.
சேர்க்கல. சென்னையை தவிர மற்ற இடங்கள் எல்லாமே பணப்பட்டுவாடா நடந்திருக்கின்றீங்க.
தமிழ்நாடு முழுக்க என்ன சென்னை என்ன அந்தமான் தீவுலையா இருக்கு?
இல்லை, சென்னையில பெரும்பாலும்
இல்லை இல்லை, நீங்கள் மத்திய சென்னையில் பணம் கொடுக்கப்பட்டது, வட சென்னையில் கொடுக்கப்பட்டது, தென் சென்னையில் கொடுக்கப்பட்டது. நீங்கள் மூணு வேட்பாளர் இருக்காங்க.
ம்.
மூணு, அதாவது திமுக, அதிமுக, பிஜேபி, மூன்று வேட்பாளர்களுமே 120 வேட்பாளர்கள், 3 நாங்க 12 பாண்டிச்சேரி உட்பட 120 வேட்பாளர்களுமே காந்தி மீது உள்ள நம்பிக்கையில தான் தேர்தலில் நின்னாங்க எல்லாருமே.
பிஜேபி. ம். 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 ம்.
கோடிகள் தான், பொட்டிகள் பூராமே கோடிகள் தான். நீங்கள் இன்னொரு அதிர்ச்சியான செய்தி இப்போ அதிமுகவுக்கு,
ம்.
முக்குளத்தோர்கள் திமுகவுக்கு விசுவாசம் இல்லை, அதிமுக விசுவாசம் இல்லை, பிஜேபிக்கு விசுவாசம் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா திருநெல்வேலியில் எல்லாருமே நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களாம்.
ம்.
தேனியில் டிடிவி ஜெயிக்கணும்,
ம். தினகரன். ம்.
ராமநாதபுரத்தில் அப்போ கட்சி என்னையாச்சு?
ஓபிஎஸ்.
கட்சியில் எங்களுக்கு ஜாதிதாயா முக்கியம், எங்கள் சமூகம் தான் முக்கியம் இப்படின்னு இப்போ ஒரு அதிர்ச்சியான தகவல்.
ம்.
அப்போ டிடிவி அங்கே பணம் கொடுத்துருக்காரு, நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு, அவருக்கும் தேனிக்கும் சம்மந்தமே இல்லை.
ம்.
அப்போ இல்லை, எங்கள் சமூகத்துக்கு ஒரு ஆளை நாங்கள் மத்திய மந்திரி ஆக்கணும்,
ம்.
நயினார் நாகேந்திரன். இந்த பக்கம் ஓபிஎஸ், 3 பேருமே நீங்கள் பிஜேபி வேட்பாளர்கள்.
இவரு ஓபிஎஸ். ம்.
நீங்கள் இவ்வளவு காலம் முக்குலத்தோர் பூரா யார் பின்னாடி இருந்தாங்க?
அதிமுக பின்னாடி.
அதிமுக. நீங்கள் ஜெயலலிதா இருக்கிற பொழுது நீங்கள் ஜெயலலிதாவை நீங்கள் கள்ளர் வீட்டு பெண் தான் சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு
சசிகலா கள்ளர் வீட்டு பெண்,
இந்த அம்மாவையும் அது போலதான் சொல்லுவாங்க.
முக்குலத்தோர் பெண் தான்
பாதுகாவலர்னு சொல்லுவாங்க. முக்குலத்தருடைய மிகப்பெரிய ஒரு பாதுகாவலர் வந்து அம்மையார் அப்படின்னுவாங்க.
பாதுகாவலர். அப்போ இப்போ என்னன்னா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு என்ன ஆகி போச்சுன்னா அந்த முக்குலத்தோர் ஓட்டு பூரா அப்படியே பிஜேபிக்கு போகுது.
ம்.
திருநெல்வேலி சவுத்து ஓட்டு பூரா யாருக்கு போகுது? திருநெல்வேலிக்கு நயினாருக்கு போகுது, பிஜேபி நயினாருக்கு. இந்த பக்கம் யாருக்கு போகுது?
டிடி டிடி தினகரன்.
தேனியில் டிடிவிக்கு போகுது. இந்த பக்கம் பிஜேபி போகுது. பிஜேபிக்கு முக்குளத்தோருக்கு எந்த காலத்துலையுமே இல்லை.
ம்.
அப்போது அதிமுக வாக்கு வங்கியாக இருந்த முக்குலத்தோர் கவுண்டர் வாக்கு வங்கி தன்னை விட்டு போயிடுச்சுன்னு வருத்தப்படுறாரு எடப்பாடி. சரி, மற்ற தொகுதிகளில் அனுப்பிய ஹார்லிக்ஸ் பூஸ்டர்லாம் என்னாச்சு?
எல்லாமே அவங்க அவங்க பதுக்கி வச்சுட்டாங்க.
அவன் வீட்டில் வச்சு அவனை கலக்கி குடிச்சிட்டான்.
ம்.
ஐயா பூஸ்ட் ஹார்லிக்ஸில் மக்கள் குடித்தாதான் மக்கள் தெம்பா உற்சாகமாக இருப்பாங்கன்னா மொத்தத்தையும் போட்டு கலக்கி இவனே குடிச்சு விட்டான்.
தெம்பா இருப்பாங்க. ம்
யார்?
ம் நிர்வாகிகள்.
அதிமுக நிர்வாகிகளை குடிச்சிட்டான்.
ம் ம்
அவர் என்ன வருத்தப்படுறாரு? ஏன்னா நான் கொண்டு போய் மக்களுக்கு தானே கொடுக்க சொன்னேன், நீங்களே கலக்கி குடித்தா அப்போ நீங்கள் கட்சி ஜெயிக்கணுங்கிற அக்கறை இல்லையா?
ம் ம் அக்கறை இல்லை.
நம்ம கட்சியை ஒழிக்கிறோன்னு 3 முக்குளத்தோர் நிற்கிறாங்க.
ம்
இந்த பக்கம் தேனி, இந்த பக்கம் ராமநாதபுரம், திருநெல்வேலியில்.
ராமநாதன் அந்த சைடு திருநெல்வேலி.
இது வேற அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கு சசிகலா.
ம்
அதிமுக வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலமரத்தை, வேறாக விழுதுகளாக நிற்கிற ஆலமரத்தை ஒழிச்சா பிஜேபி அப்படியே சாப்பிடணும்னு நினைக்குது.
உருவாக்கப்பட்டது. ம் ம் ம்
அண்ணாமலை என்ன சொல்றாரு? ஜூன் 4ஆம் தேதிக்கு அதிமுக இருக்காதுங்கிறார்.
இருக்காது அப்படின்றார்.
ஐயா அதிமுக பிறக்கும் போது அண்ணாமலை பிறந்திருந்தாரா? 72ல 10/10/72 எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிற பொழுது அதிமுகவில் ஒரு கட்சியை ஒழிக்கிறேன்னு சொல்ற அண்ணாமலை பிறந்தாரா பிறக்கலையா?
எங்க இருந்தாரு? ம் இல்லையா?
கருவில் இருந்தாரா? இல்ல இல்ல. ஆனா அவர் என்னங்கிறாரு? எந்த தைரியத்தில் சொல்றாரு?
ம்
ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா 3 பேர் நம்பி சொல்றாரு.
டிடிவி சசிகலா.
ஒழிச்சிருவேன் உங்களை, ரெட்டை இலையை காணாம ஆக்கிருவேன். அதிமுக தொண்டை ஒருத்தன் மீம்ஸ் போடுறான். மோடி பக்கத்தில் ஒரு நல்ல ஆட்டுக்குட்டி வச்சிருக்காரு. ஆட்டுக்குட்டி பிரியாணி கிடைக்கும் ஜூன் 4ஆம் தேதின்னு. அண்ணாமலை பிரியாணி ஆக்கப்படுவார், ஆட்டுக்குட்டி பிரியாணி.
பிரியாணி ஆகும்.
அப்போ அண்ணாமலைக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது?
ம் ம் இவரை கதம் கதம் காணாமல் போயிடும்.
ஜூன் 4ஆம் தேதி கதம் கதம் அதிமுக காணாம போயிடும்.
அண்ணாமலை இப்படி இருக்கும். சசிகலா வந்து இப்போ திடீர்னு ஒரு அறிக்கை, தொண்டர்களுக்கு வந்து நான் கடிதம் எழுத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்குமாண்ணா?
என்ன உள்நோக்கம்? இனிமே அதிமுக நம்பாதீங்க, எடப்பாடியால் கட்சி நடத்த முடியல, தேர்தல் வந்துருச்சுன்னா ஒரு சீட்டும் ஜெயிக்காது, எப்படியாவது அவர் 2ஆம் இடத்தை தக்க வைக்கணும் அப்படிங்கிறதா அவருடைய நோக்கம்.
ம் ம் ம்
இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? கட்சியை அழிச்சிருவாங்கிறாரு.
ம் ம்
அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா 3வது இடத்துக்கு தள்ளிவிடப்படும் அதிமுகன்னு டிடிவி சொல்கிறாரு.
ம்
அப்போ எடப்பாடிக்கு ஒரு பெரிய வருத்தம், கவலை, அதிர்ச்சி எல்லாம் வந்துருச்சு. என்னன்னா தன்னுடைய கட்சிக்காரனை ரெட்டை இலைக்கு விசுவாசமா இல்லை.
ம் விசுவாசமா இல்லை. அது ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு விசுவாசமா இருந்த தொண்டர்கள் இப்போ வந்து தலைமைக்கு விசுவாசம் இல்லாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, தொண்டர்கள் விசுவாசமா இருக்கான், நிர்வாகிகள் நீங்க சரியா புரிஞ்சுக்கணும்.
நிர்வாகிகள் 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 நிர்வாகிகள்
ஒன்றியம், நகரம், வட்டம், மாவட்டம், செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக்குழு, எல்லா குழுவும் மொத்த குழுவும்
ம் ம் விலகி போயிட்டாங்க.
இதுதான் உண்மை.
ம்
அப்போ அதிமுக என்கின்ற ஒரு பெரிய
ம் அப்ப அண்ணாமலை சொல்ற போல ஜூன் 4க்கு பிறகு இல்லாம போயிடுமா?
அதிமுக திமுக இரண்டுமே எந்த காலத்திலும் யாரும் அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது.
ம் ஒரு சக்தி.
ஏன்னா
அந்த அம்மா சட்டமன்றத்திலே சொன்னாங்களே, எந்த கொம்பனால வந்து அதிமுக வந்து அழிக்க முடியாது அப்படின்னு.
அதிமுக திமுக ரெண்டுமே, திமுக இருந்து அதிமுக வந்தது, இரண்டுமே நீங்க அதாவது வேர்களாலும் விழுதுகளாலும் நிற்கக்கூடிய ஒரே மரம் எது?
ஆமா,
ஆலமரம் தான்.
ஆலமரம் தான்.
அதே போல் அதிமுக திமுக திராவிட இயக்க ஆலமரம். இதை அண்ணாமலை இல்லை, நீங்கள் ஆட்டுக்குட்டி இல்லை, நீங்கள் எந்த யானைக்குட்டி வந்தாலும்
அது எதுவுமே பண்ண முடியாது.
என்னன்னா அது நிர்வாகிகளை நம்பி இல்லை, யாரை நம்பி இருக்கு?
தொண்டர்களை நம்பி இருக்கு, கோடிக்கணக்கான தொண்டர்களை நம்பி இருக்கக்கூடிய ஒரு
தொண்டர்கள். 1 கோடி தொண்டை அதிமுக திமுக இருக்கான். இவனுக்கு உதயசூரிய, இவனுக்கு ரெட்டை இலை, ரெண்டு பேரும் ஒரே இலை, தந்தை பெரியார் தான். இப்போ பெரியார் படமெல்லாம் இப்போ ஸ்டாம்ப் சைஸில் வந்துருச்சு. இப்போ யார் படம் பெருசாக இருக்குன்னா விஜய் படம் தான் பெருசாக இருக்குது, உதயநிதி படம் தான் பெருசாக இருக்குது.
ஆமா ஆமா
இவர்களெல்லாம் திராவிட இயக்கத்தை தோற்றுவித்த பெரிய தலைவர்கள். அப்போ இதை சொல்லிக் கொடுக்காதனால தான் இவன் நிர்வாகி விலைக்கு போகிறான்.
ஆமா
பெரியாருடைய சிரமம் என்ன? பெரியார் 2 சிறுநீரகம் பழுதுபட்ட பிறகு இந்த திராவிட இயக்கத்தை உழைத்த உழைப்பு என்ன? இதை சொல்லிக் கொடுக்கலான்னா தமிழ்நாட்டு அரசியல் எங்கே இருக்குது?
கண்டிப்பா.
கீர்த்தி சுரேஷ் வீட்லேயும் நயன்தாரா வீட்லேயும் இருக்குது.
இப்போ எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா இருந்தாலும் சரி, நிர்வாகிகளை தன்னுடைய கையில உள்ளங்கையில வச்சிருந்தாங்க. இதை அவரை தவற விட்டாரா எடப்பாடி?
இது ஒரு நல்ல கேள்விதான். அதாவது எடப்பாடியுடைய கட்டுப்பாட்டுக்கு இன்னும் கட்சி வரல.
இதுல இருந்து தெரியுது.
ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு எடப்பாடியுடைய கட்டுப்பாட்டில் ஜெயலலிதா இருக்கும்போது நிர்வாகி இப்படி இருந்தால் தெரிஞ்சுன்னா நீங்கள் கட்சிக்கு நீக்கப்பட்டு கன்னியாகுமரி கடற்கரையோரம் அவர் வீசப்படுவான்.
ம் ம் அடுத்த நிமிஷமே ம் ம்
கன்னியாகுமரி கடை தான் முக்கடலும் சங்கமிக்கிற கடல், அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்துமா கடல்.
பார்டரு
அங்கே தான் அந்த நிர்வாகி ஒன்றியம், நகரம், மாவட்டம், வட்டம், கவுன்சிலர், மேயர், கீயர் எல்லாம் எங்கே இருப்பான்?
யாரா இருந்தாலும் பார்க்காத. ம்
கன்னியாகுமரி கடல் கரையில் நின்றுட்டு இருப்பான் அனாதையா ஜெயலலிதா இருக்கிற போது.
ம் அதாவது எதிர்கட்சி சார்ந்த நல்ல நிகழ்ச்சிக்கும் சரி, துக்கமான நிகழ்ச்சிக்கு போறது கூட பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நிர்வாகிகளை அப்படியே ஒரு கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்களே ரெண்டு பேருமே.
இப்போ
அப்போ எம்ஜிஆர் காலத்துல தப்பு பண்ணா ராமாபுரம் தோட்டத்துக்கு எங்க கூப்பிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. அதே போல போயஸ் கார்டனுக்கு பயப்படுவாங்க. இப்ப எந்த கார்டனும் இல்லை,
போயஸ் கார்டனும் இல்லை, ராமாவரம் தோட்டம் இல்லை.
தோட்டம் இல்லை,
இப்போ எங்கே எல்லாம் சந்திக்கிற இடங்கன்னு கேட்டிங்கன்னா லாயர்ஸ் ரோட்டில் எவனுமே போகிறதில்லை.
யாரும் போறது.
ஆளுங்கட்சியாக இருந்தால் கூட்டமாக இருக்கும், எதிர்கட்சியாக வந்து அங்கே யாரும் போகிறதில்ல.
ம்
அப்போது எடப்பாடியுடைய செலுவம்பாளையத்துக்கு தான் போகணும்.
ம்
அதனால் நிர்வாகிகள் அத்தனை பேருமே திமுக விட போயிட்டான், பிஜேபி விட போயிட்டான்.
ம் ம் மேலே போயிட்டான்.
இதுதான் இப்போ எடப்பாடியுடைய வருத்தம்.
ம் ம்
தேர்தல் முடிவு வந்த பிறகு 20% வாக்கை தன்னால் தக்க வைக்க முடியுமா அப்படிங்கிறது அவருக்கு வருத்தம்.
ம் ம்
ஏன்னா இது அடிப்படை ஓட்டுது.
ஆமா.
20% எந்த சூழ்நிலையும் அதிமுகவுடைய வாக்கு வங்கி. இந்த வாக்கு வங்கி
இதை சரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நல்லா இது பண்ணாரு.
அதாவது அதிமுக அழிப்பதற்கு நீங்கள் டிடிவியை பிஜேபி பயன்படுத்துது. என்ன காரணம்? நடந்து முடிஞ்ச 2021 தேர்தலில் 1000 ஓட்டு, 2000 ஓட்டு, 3000 ஓட்டு, 4000 ஓட்டை யார் பிரிச்சா?
இவங்க தான் பிடிச்சாங்க.
அமமுக தினகரன் பிரிச்சாரு.
ஆமா,
பிரித்ததனுடைய விளைவு தான் ஆட்சிக்கு வரல.
அதிமுகவுடைய தோல்வி, ஆட்சிக்கு வரல.
ஆட்சிக்கு வராத காரணம் புரியுதா? இதில் ஓபிஎஸ் வேற உள்குத்து. எடப்பாடி ஜெயிச்சிட்டாருன்னா நம்மளை மதிக்க மாட்டார் அப்படின்னு ஓபிஎஸ் இந்த பக்கம் உள்குத்து, தினகரன் நேரடியான குத்து.
செவுள் குத்து அந்த சைடு நேரடியாக குத்து அவர் ஓட்டு பிரிச்சாரு.
அவர் முதுகுல குத்துனாரு, அப்போ சசிகலா முதுகுல குத்துச்சு. இப்படி எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு பல போராட்டம் நடத்துகிறாரு. இந்த தேர்தலில் தன்னை தான் முழுமையாக நம்பிட்டு இருந்த முக்குளத்தூர் வாக்கு வங்கி தன்னை விட்டு போயிடுச்சு.
வண்டி விட்டு போயிடுச்சு.
இதுதான் எடப்பாடிக்கு மிகப்பெரிய வருத்தம்.
அவர் வந்து நம்பினது ஃபுல்லாவே வந்து கொங்கு பெல்ட்டை தவிர வேற எதுவுமே அவர் போலன்னு அப்படி ஒரு இது இருக்குங்களா, வருத்தம் இருக்கா?
இல்லை, அதாவது நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் 5 ஓபிஎஸை வச்சுருக்கார், 5 டிடிவி வச்சுருக்கார், 5 சசிகலா வச்சுருக்கார்.
ம் ம் ம்
செல்லூர் ராஜு, உதயகுமார், திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு, 5 முக்குளத்தோருடைய பெரிய ஜாம்பவான்களை வச்சுருக்கார்.
ம் செல்வர்.
அப்போ இவர்களுடைய பணி என்னாச்சு? இவர்களுடைய வாக்கு வங்கி என்னாச்சு? ஏன் ஓபிஎஸ்ஸை டிடிவியை ஏன் சமாளிக்க முடியல?
ம்
இப்படிங்கிற ஒரு அவருக்கு ஒரு வருத்தம் இருக்குது.
ம்
உங்கள் 5 பேருக்கு நான் இவ்வளோ பெரிய மரியாதை கொடுத்து வச்சுருக்கேனே, ஓபிஎஸ் சீட்டு யாருக்கு கொடுத்துருக்காரு?
ம்
உதயகுமார் கொடுத்துருக்காரு.
உதயகுமார் கொடுத்துருக்காரு.
எதிர்கட்சி துணைத் தலைவர் இப்போ உதயகுமார் தான். முக்குளத்தோர் வாக்கு வங்கியை தனக்கு விசுவாசமாக இருக்கு.
மக்கள் அருகிலே வச்சிருக்காரு அது.
ஆனால் உதயகுமார்னாலையும் பலன் இல்லை,
ம் திண்டுக்கல் சீனிவாசன் பலம் இல்லை.
சீனிவாசனாலையும் பலன் இல்லை, நத்த விஸ்வநாத பலன் இல்லை, செல்லூர் ராஜு, இப்படி யாருனாலையும் எந்த பலன் இல்லை.
செல்லூர் ராஜு. ம்
எல்லா பலனும் யார் தட்டிட்டு போயிட்டா? ராமநாதபுரத்துக்கு போயிருச்சு, இந்த பக்கம் தேனிக்கு போயிருச்சு, இந்த பக்கம் திருநெல்வேலிக்கு போயிருச்சு.
ராமநாதபுரம்.
அப்போ அதிமுகவுடைய எதிர்காலத்தை எப்படி காப்பாற்றுவது? யார் யாரை களை எடுப்பது, யார் யாரை தூக்கி வைப்பது, தூக்கி வீசுவது, மீண்டும் ஜெயலலிதா போல சாட்டை எடுப்பது எப்போ, சவுக்கு எடுப்பது எப்போ? எம்ஜிஆர் ராமாபுரம் தோட்டத்தில் நான் ஆணையிட்டால் என்ன வச்சிருப்பாரு?
சவுக்கு.
சவுக்கு வச்சிருப்பாரு. நம்பியார் வெளுக்கிறதுக்கு என்ன வச்சிருப்பாரு? சவுக்கு வச்சிருப்பார்.
சவுக்கு
அதே போல எடப்பாடி எம்ஜிஆருடைய சவுக்கையும் ஜெயலலிதாவுடைய சாட்டையும் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
நேரம் வந்துருச்சு.
வந்தால் தான் கட்சியை காப்பாற்ற முடியும், 26ல் ஆட்சி அமைக்க முடியும்.
ம் காப்பாற்ற முடியும். ம்
இந்த வேதனையினுடைய வெளிப்பாடு தான்
ம் இன்றைய குமரன்
நிர்வாகிகள் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்தில் இருப்பதைப் போல கட்சிக்கு விசுவாசம் இல்லை.
ம் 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 தொடர்பு வச்சிருக்காங்க.
காலை வாரி விடுகிறார்கள். எங்கோ தொடர்பு வச்சிருக்காங்க, எங்கோ தொடர்பு வச்சிருக்காங்க, கள்ள தொடர்பு.
ம். அது ரெண்டு பேர்கிட்டயும் வச்சிருக்காங்க. திமுகவிடம் சரி பாஜகவிடம் வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, பாஜக வச்சிருக்காங்க.
ம் ம்
நீங்க இன்னொரு அடுத்த கட்டம் பார்த்தா 3 பேர்ட்டையும் வச்சிருக்காங்க, டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ்.
ம் ம்.
நிறைய நிர்வாகி காசை வாங்கிட்டு அங்கே அந்த செட்டில் ஆகிட்டான். எங்க
அங்க ஒவ்வொரு தொகுதிக்கு போயிட்டான். இங்க இந்த நிர்வாகிகள் ஃபுல்லா அங்க போயிட்டான்.
ராமநாதபுரத்தை நிர்வாகி பூரா அதிமுக நிர்வாகி பூரா
ம் ம். ஓபிஎஸ்க்கு வேலை பார்த்துட்டான்.
ஓபிஎஸ்க்கு வேலை பார்க்குறான். எல்லாம் என்ன
அதே போல வந்து தேனியிலையும் சரி.
தேனியில் அவன் பூரா. நீங்கள் அதிமுக பிரைட்டா இல்லையே.
ம்
நீங்கள் தேனியில் தினகரன் தங்கத்தமிழ் செல்வனுக்கு போட்டியா, இல்லை நீங்கள் அதிமுக நிர்வாகிகள் போட்டியா?
ம் ம்
எங்க ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் பலாப்பழம் தான் பேசப்படுது.
ம் ம்
பலாப்பழம் முந்தியா, நாட்டை ரெட்டையில முந்தியா?
ம். அப்படின்னு இருக்கு.
தொண்டர்களுக்கு அறிமுகமான எதுங்க? பலாப்பழமா ரெட்டை இலையா?
ரெட்டலை தான்.
ரெட்டை இலையா காணாம பலாப்பழம் தான் நிக்குதே.
ம். இன்னைக்கு அங்க அங்கே ஓபிஎஸ் களத்துல இருந்தாலும் பலாப்பழம் தான் அங்க வந்து.
பலாப்பழம் காந்தியோட கலந்துருச்சே, ரெட்டை இலையை கண்டுபிடிக்க முடியலையே, என்ன ஆச்சுன்னு கேட்டா எனக்கு ஒரு ஊரில் சொன்னாங்க,
ம்
தேர்தல் அன்று இரவு ஒரு 1500 பேர் முக்குளத்து சமூகத்தை சேர்ந்த கூடி ஓபிஎஸ் அப்படியே ஜெயிக்க வைக்கணும்னு பேசியிருக்காங்க.
ம் ம் ம்.
அப்போ அவர்கள் பூரா எந்த கட்சி? ஏல ஓபிஎஸ் எதில் இருந்தார்?
இலை இலை ரெட்டலையில இருந்தாரு.
ரெட்டையில். இப்போ ஓபிஎஸ் ரெட்டையில பலாப்பழத்துக்கு வந்த பிறகு பலாப்பழம் ஈ மொய்க்கிறது போல எல்லா ஆட்களும் அதிமுக ஆட்கள் பூரா எங்கே வந்துட்டான்?
ம் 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 ம். இங்க வந்துட்டேன்.
பலாப்பழத்துக்கு வந்துட்டான்.
நீங்க சொல்றாப்புல வந்து அதே வந்து ஓபிஎஸும் சரி, டிடிவியோ நயனார் இவங்க 3 பேரும் ஜெயிச்சாங்கன்னா அதிமுக கட்சி வந்து ஓபிஎஸ் கிட்ட வந்துருமா?
யார் ஜெயிச்சாலும் ஓபிஎஸ்கிட்ட வராது.
ம்
எடப்பாடிகிட்ட அதிமுக வந்துருச்சு, இனி அது மாற்ற முடியாது.
ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இல்லை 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 இல்லை, அதாவது அது ஒரு வருத்தம் இருக்கு.
அந்த முழுமையா இன்னும் சேரல அப்படின்னு தானே சொல்றேன். ம்
எடப்பாடியுடைய தாராளமயமாக்க ஆக்கப்பட்ட கொள்கை என்னன்னா, பெட்டியை பகிர்ந்து அளிச்சிருவார், எடுத்துட்டு போ.
ம். எல்லாருக்கும் போடா எடுத்துங்க.
அதுதான் நிற்கிறாரு எடப்பாடி.
ம்
சசிகலாவையே அவரால் மடக்க முடிஞ்சிருக்குன்னா இது பொட்டி அரசியல் தான்.
ம்.
இவர் என்ன ஆந்திரா அடர்ந்த காடுகளில் வாழ்கிற நக்சல்பாரி புரட்சியாளர்னா கொள்கை வச்சிருக்காரு? இல்லை, பொட்டி அரசியல் தான்.
ம். போட்டி அரசியல் தான்.
பொட்டியை கொட்டி விட்டு எடுத்துட்டு போனான்ருவார். யாரு?
ம் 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 ம்
எடப்பாடி. ஓபிஎஸ் பொட்டியை கண்ணிலே காமிக்க மாட்டார். டிடிவி தினகர பொட்டி எங்க இருக்குன்னே தெரியாதுன்றவார். சசிகலா பொட்டி இருந்தால் வாங்கிட்டு போயிடும், காலி தாங்க பொட்டி அதையும் கொடுன்னு வாங்கிட்டு போயிடும்.
ம். அது
ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் பொட்டியை அவுத்து கொட்டி விட்டுருவார்.
ம். கொட்டி விட்டுருவாரு.
எல்லாம் எடுத்துக்க போ. திமுகவில் லஞ்சம் வாங்குவது கொள்ளையடிப்பதெல்லாம் தனி உடைமை.
ம்
ஒருத்தனை எடுத்து விட்டு கொண்டு போயிடுவான். அதிமுகவில் எல்லாம் பகிர்ந்து எடுத்துக்குவான். இது பொது உடைமை, இது தனி உடைமை.
தனி உடைமை.
அதனால தான் அதிமுக எடப்பாடி கட்டுப்பாடு எப்படி கட்சி வந்ததுன்னா, சசிகலாட்ட ஏலம் எடுத்திருக்காரு. அதிமுகவை 500 கோடிக்கு ஏலம் எடுத்துட்டார்.
ஏழை சிஎம்மும் ஆயிட்டாரு.
எடுத்த பிறகு 150 வேட்பாளர்களுக்கு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஆவரேஜ் எல்லாத்துக்கும் முன்னாள் இந்நாள், அதாவது 110 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான், 40 நிர்வாகிகள் எல்லாம் 150 பேரை சேர்த்து முதல்ல ஆளுக்கு 1C கொடுத்தார், 150 கோடி கொடுத்தார். ரெண்டாவது அதிகாரத்துக்கு வந்தவர் 1C கொடுத்தார்.
அது போதுமே.
அடுத்து கீர்த்திலால் காளிதாஸ்கிட்ட ஒரு 500 கிலோ தங்கம் வாங்கி ஆளுக்கு 3 கிலோ கொடுத்தார். அப்போ 3 கோடி ரூபா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தார். கொடுத்த பிறகு ஜெயலலிதா, சசிகலா, எம்ஜிஆர்லாம் மறந்துட்டான்.
எடப்பாடி
எடப்பாடி வாழ்க, 3C வாழ்க, இதுதானே அதிமுக. அப்போ கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது,
அதிமுகவுக்கு கொள்கை கோட்பாடு இப்ப இல்லைன்றீங்க.
எதுவுமே கிடையாது. அதிமுக கிடையாது, திமுக, திராவிட இயக்கங்களுக்கே கிடையாது. எல்லாம் வந்து இவர்களுக்கு 2 பேருக்கு ஒரே தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா காந்தி தான்.
காந்தி தான்.
காந்தி. அப்போ ஏன்டா பிஜேபிக்காரன் கொடுக்குறான் காந்தி, அவங்க பின்னாடி போயிட்டான். ஏண்டா காந்தி எடப்பாடி கொடுத்தார, அதை விட அவன் அதிகமாக கொடுத்தான்.
அதிகமா கொடுக்குறாங்க.
ஆக எடப்பாடியினுடைய கவலை நியாயமானது. வருகிற 2026 தேர்தலில் களை எடுத்தால்
சாட்டை எடுத்தும் களை எடுக்கணும்.
களை எடுக்கணும். களை எடுத்தா தான் பயிர் வளரும். அவசரமாக களை எடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது எடப்பாடிக்கு.
நாம் பொறுத்திருந்து பார்ப்போம், அவர் களை அடிக்கிறாரா இல்ல சாட்டை அடிக்கிறாரா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.